ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி.
ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி.
ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி.
ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி.
ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி.
ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி.
ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி.
ஓம் ஓங்கார ஒலியே போற்றி.
ஓம் ஓங்கார ஒலியே போற்றி.
ஓம் உலக தந்தையே உத்தமா போற்றி.
ஓம் உலக தந்தையே உத்தமா போற்றி.
ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி.
ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி.
ஓம் கார்த்திகை தீபா போற்றி.
ஓம் கார்த்திகை தீபா போற்றி.
ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி.
ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி.
ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி.
ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி.
ஓம் அவதார ஆண்டவரே போற்றி.
ஓம் அவதார ஆண்டவரே போற்றி.
ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி.
ஓம் அகண்ட நாம பிரியரே போற்றி.
ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி.
ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி.
ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி.
ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி.
ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி.
ஓம் நொடியில் அருள்பவரே போற்றி.
ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி.
ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி.
ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி.
ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி.
ஓம் விசிறி உன் செங்கோல் போற்றி.
ஓம் விசிறி உன் செங்கோல் போற்றி.
ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி.
ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி.
ஓம் ராமநாம பிரியரே போற்றி.
ஓம் ராமநாம பிரியரே போற்றி.
ஓம் காணிமட ஆத்மா போற்றி.
ஓம் காணிமட ஆத்மா போற்றி.
ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி.
ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி.
ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி.
ஓம் சரக்கல்விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி.
ஓம் ஸ்ரீ குரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி.
ஓம் ஸ்ரீ குரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி.
ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி.
ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி.
ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி.
ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி.
ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி.
ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி.
ஓம் பரமபத பெருமாளே போற்றி.
ஓம் பரமபத பெருமாளே போற்றி.
ஓம் கைலாய நாதனே போற்றி.
ஓம் கைலாய நாதனே போற்றி.
ஓம் பரலோக பரமாத்மா போற்றி.
ஓம் பரலோக பரமாத்மா போற்றி.
ஓம் நாடெல்லாம் நலம் வர அருள்வாய் போற்றி.
ஓம் நாடெல்லாம் நலம் பெற அருள்வாய் போற்றி.
ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி.
ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி.
ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி.
ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி.
ஓம் குலம் காக்கும் குணாளரே போற்றி.
ஓம் குலங்காக்கும் குணாளரே போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி.
ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி.
ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி.
ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி.
ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி.
ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி.
ஓம் ஓங்கார ஒலியே போற்றி.
ஓம் ஓங்கார ஒலியே போற்றி.
ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி.
ஓம் இணையிலா இறைவழியே போற்றி.
ஓம் உலக தந்தையே உத்தமா போற்றி.
ஓம் உலக தந்தையே உத்தமா போற்றி.
ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி.
ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி.
ஓம் கார்த்திகை தீபா போற்றி.
ஓம் கார்த்திகை தீபா போற்றி.
ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி.
ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி.
ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி.
ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி.
ஓம் அவதார ஆண்டவரே போற்றி.
ஓம் அவதார ஆண்டவரே போற்றி.
ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி.
ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி.
ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி.
ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி.
ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி.
ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி.
ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி.
ஓம் நொடியில் அருள்பவரே போற்றி.
ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி.
ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி.
ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி.
ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி.
ஓம் விசிறி உன் செங்கோல் போற்றி.
ஓம் சிசிறிவும் செங்கோல் போற்றி.
ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி.
ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி.
ஓம் ராமநாம பிரியரே போற்றி.
ஓம் ராமநாம பிரியரே போற்றி.
ஓம் காணிமட ஆத்மா போற்றி.
ஓம் காணிமட ஆத்மா போற்றி.
ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி.
ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி.
ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி.
ஓம் சரக்கல்விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி.
ஓம் ஸ்ரீ குரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி.
ஓம் ஸ்ரீ குரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி.
ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி.
ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி.
ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி.
ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி.
ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி.
ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி.
ஓம் பரமபத பெருமாளே போற்றி.
ஓம் பரமபத பெருமாளே போற்றி.
ஓம் கைலாய நாதனே போற்றி.
ஓம் கைலாய நாதனே போற்றி.
ஓம் பரலோக பரமாத்மா போற்றி.
ஓம் பரலோக பரமாத்மா போற்றி.
ஓம் நாடெல்லாம் நலம்பெற அருள்வாய் போற்றி.
ஓம் நாடெல்லாம் நலம் பெற அருள்வாய் போற்றி.
ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி.
ஓம் நாடெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி.
ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி.
ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி.
ஓம் குலம் காக்கும் குணாளரே போற்றி.
ஓம் குணம் காக்கும் குணாளரே போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி.
ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி.
ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே
ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி.
ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி.
ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி.
ஓம் ஓங்கார ஒலியே போற்றி.
ஓம் ஓங்கார ஒலியே போற்றி.
ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி.
ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி.
ஓம் உலகத் தந்தையே உத்தமா போற்றி.
ஓம் உலக தந்தையே உத்தமா போற்றி.
ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி.
ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி.
ஓம் கார்த்திகை தீபா போற்றி.
ஓம் கார்த்திகை தீபா போற்றி.
ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி.
ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி.
ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி.
ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி.
ஓம் அவதார ஆண்டவரே போற்றி.
ஓம் அவதார ஆண்டவரே போற்றி.
ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி.
ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி.
ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி.
ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி.
ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி.
ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி.
ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி.
ஓம் நொடியில் அருள்பவரே போற்றி.
ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி.
ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி.
ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி.
ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி.
ஓம் விசிறி உன் செங்கோல் போற்றி.
ஓம் விசிறி உன் செங்கோல் போற்றி.
ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி.
ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி.
ஓம் ராமநாம பிரியரே போற்றி.
ஓம் ராமநாம பிரியரே போற்றி.
ஓம் காணிமட ஆத்மா போற்றி.
ஓம் காணிமட ஆத்மா போற்றி.
ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி.
ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி.
ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி.
ஓம் சரக்கல்விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி.
ஓம் ஸ்ரீ குரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி.
ஓம் ஸ்ரீ குரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி.
ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி.
ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி.
ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி.
ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி.
ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி.
ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி.
ஓம் பரமபத பெருமாளே போற்றி.
ஓம் பரமபத பெருமாளே போற்றி.
ஓம் கைலாய நாதனே போற்றி.
ஓம் கைலாய நாதனே போற்றி.
ஓம் பரலோக பரமாத்மா போற்றி.
ஓம் பரலோக பரமாத்மா போற்றி.
ஓம் நாடெல்லாம் நலம் பெற அருள்வாய் போற்றி.
ஓம் நாடெல்லாம் நலம் பெற அருள்வாய் போற்றி.
ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி.
ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி.
ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி.
ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி.
ஓம் குலம் காக்கும் குணாளனே போற்றி.
ஓம் குலம் காக்கும் குணாளனே போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி.
ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
பிரார்த்தனை பூவெல்லாம் எடுத்து கையில் வச்சுக்கோங்க.
இந்த நமஸ்காரம். அடிக்கடி வண்டி அங்க மக்கப்பாயிரத. ஓம் உலக தந்தையே, எங்கள் உத்தமரே, யோகிராம் சுரத்குமாரே, பகவானே, குலம் காக்க வந்த குணாளரே,
வைடான ரெண்டா கூட பொண்ணு இல்லையா? நல்லா இருக்குமா? வை வை நான் ஜகத்து கொண்டு ரெண்டா கூட ஒண்ணு இல்லை.
உம்மையே நாடி வந்து தேடி வந்து உங்கள் பாதத்தில் சரணடைந்திருக்கிறோம் பகவானே. எங்களுடைய குலத்தை காக்க வேண்டும் கடவுளே. எங்களுடைய கடன்கள், கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள், நோய்கள், பிணிகள், அல்லல்கள், அவலங்கள், அவமானங்கள் எல்லாவற்றையும் போக்கி எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும், எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லோரையும் காத்து ரட்சிக்க வேண்டும் ஐயா. எங்கள் குழந்தைகள் நல்லபடியாக படிக்க, நல்லபடியாக வேலைவாய்ப்புக்கு செல்ல, நல்லபடியாக திருமணம் செய்து குழந்தைகள் பெற்றுக்கொள்ள எல்லா வளமும் நலமும் அருள்ந்து கருணை கூர்ந்து காத்தருள வேண்டும் மகாராஜா. தெய்வமே, எங்களுடைய குலம் காக்க வந்த குணாளரே, எங்களுடைய வாழ்க்கையில் எல்லா அவலங்களையும், எல்லா துன்பங்களையும், எல்லா பிணிகளையும் போக்கி எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் ஆண்டவரே. எங்களுடைய கடன்கள், கவலைகள், எல்லா நோய்கள், பிணிகள், எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து எல்லோருக்கும் நலமருளி வாழ்க்கையில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று சீரும் சிறப்போடு வாழ அருள் புரிய வேண்டும் பகவானே. உங்கள் பாதத்தில் சரணடைந்து விட்டோம். ஏழேழு ஜென்மம் எடுத்தாலும் உங்களுக்கே சேவை செய்யும் எங்களுக்கு வாய்ப்பு தர வேண்டும் பகவானே. எல்லா கவலைகளையும், கடன்களையும், கஷ்டங்களையும் தீர்த்து, நோய்களையும், பிணிகளையும் தீர்த்து எங்கள் குழந்தைகளையும் குடும்பத்தையும் காத்து ரட்சிக்க வேண்டும் பகவானே. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகி வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத்.
முருகையா.
எல்லாம் நிற்கவே முடியல பார். என்ன கொசு, என்ன கொசு, பிரார்த்தனையே பண்ண வரல. என்ன கொசு.
பெரிய பெரிய கொசு.
கொசு இப்ப கத்தி நேரத்தை கொடுத்தீங்க போலதான். எத்தனை நாள் சொல்லியாச்சு. அந்த அதாக காலையில ஒரு 50 கொசு. எத்தனை நாள் சொல்லியாச்சு.
வெத்தலை மாலை.
நல்ல பாட்டு இருக்கா? என்ன எங்க போச்சு நேரம்? நேற்று நாம சொன்னதுக்கு டயர்ட் ஆயிடுச்சு. ஏன்
மைக்ல பேசுங்க.
மைக்ல தான் நின்று பாய்ச்சி. நாம சொன்னா
தரையில கிடந்து உருளுது கொசு.
ஆமா, பயங்கர கொசு. எனக்கு பிரார்த்தனை சொல்லவே எனக்கு வரல.
இன்னைக்கு ஓவர்.